அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்பவே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்ஷால்லா ரொம்பவே நல்லா இருக்கேன். எல்லா இடத்துல நிறையா துவா செய்கிறேன் எல்லா மக்களுக்காகவும். நீங்களும் எனக்காகவும் எல்லா மக்களுக்காகவும் நிறையா துவா செய்யுங்க. நம்ம சேனலில் வீடியோ போட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதத்துக்கு மேலாக போகுது. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ஒரு லாங் வீடியோ போடுறது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன் இவ்வளோ நாள் வீடியோ போடலை அப்படின்றத வீடியோவில் ஃபுல்லாக ஷேர் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ வந்துட்டு நைட்டு ஒரு விலாக் எடுத்த வீடியோ தான். ரெண்டு நாளைக்கு முன்னாடி வந்து நாங்கள் ஊருக்கு போயிருந்தோம். ஒரு நாலு நாள் வந்து தங்கிட்டு வர மாதிரி ஊருக்கு போயிருந்தோம். போயிட்டு இது வந்துட்டு ஊருக்கு போயிட்டு வந்த மறுநாளைக்கு அடுத்த நாள் எடுத்த வீடியோ தான். பாத்திரம் எல்லாமே கழுவுனது எல்லாமே கூடையில் அப்படியே இருந்தது. அது போக சிங்கில் வந்து கழுவ வேண்டிய பாத்திரமும் இருந்துச்சு. கூடையில் பாத்திரம் கழுவுற பாத்திரம் அப்படியே இருந்துச்சுனாலே நம்மளுக்கு வேலையே ஆகாது. மேற்கொண்டு பாத்திரம் சேர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு கழுவுன பாத்திரம் எல்லாத்தையுமே அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து கழுவ வேண்டிய பாத்திரத்தை இனிமேல் தான் வந்து கழுவணும். ஊருக்கு போயிட்டு வந்த மறுநாள் வந்துட்டு வேலை எதுவுமே பார்க்க முடியல. ஏன்னா போயிட்டு வந்த டயர்டில், ஏன்னா நாலு நாளாக வந்துட்டு அலைச்சல். அதனால அதில் அதுக்கடுத்த மறுநாள் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு பொறுமையாக தான் வேலையே பார்க்க ஆரம்பித்தேன். அன்னைக்கு வந்து சாம்பார் வச்சு காயெல்லாம் பொரிச்சிருந்தேன். சோறு வந்துட்டு வடித்து சோறு வந்து தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். ஏன்னா நைட் டைமில் வந்து பிள்ளைங்க வந்து தோசை இந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. அதனால் சாம்பார் சூடு பண்ண அடுப்பில் வச்சுட்டு தோசை ஊற்றிக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டேன். பாத்திரம் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையும் பக்கத்தில் ஒரு சின்னதாக அந்த மாதிரி கூடை வச்சுக்கிருவேன். அப்போ தான் வந்துட்டு அந்த வேஸ்ட் எல்லாத்தையுமே அதில் போட்டுட்டோம்னா நம்மளுக்கு வந்து எடுத்து குப்பையில் போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதை அப்படியே போட்டுட்டோம்னாலுமே நம்மளுக்கு சிங்கில் வந்து பார்த்திங்கன்னா அடைச்சிக்கிறோம். எனக்கு நிறைய தடவை இந்த பிரச்சனை ஆயிருக்கு. அதனாலே இந்த மாதிரி வந்துட்டு நான் பாத்திரம் கழுவுறதுக்கு முன்னாடி ஒரு தடவை எல்லா பாத்திரத்துலேயும் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்துட்டு சோப் போட்டு கழுவி எடுத்து வைப்பேன். எனக்கு அடுப்படிக்கிற நுழைஞ்சதுமே பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு எத்தாப்பில் இருக்கிறதே சிங்க்கு தான் இருக்கும். ஸோ சிங்கில் வந்துட்டு பாத்திரம் அதிகமாக கிடக்கிறத பார்த்தாலே கொஞ்சம் டென்ஷன் ஆகிற மாதிரி இருக்கும். அதனாலே வந்துட்டு பாத்திரம் எனக்கு அதிகமாக சேரும்போது நான் மாடியில் கொண்டு போய் பக்கத்தில் வச்சு கழுவிடுவேன். இது நைட் டைம்ன்றனால போய் கழுவ முடியாது. பகல் டயத்தில் வந்துட்டு எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் சரி அதிகமாக பாத்திரம் சேரும்போது எல்லாத்தையுமே எடுத்து கொண்டு போய் மாடியில் வச்சு கழுவி அங்கனே வெயிலில் வச்சு காய வச்சு எடுத்துகிட்டு வந்து அடுக்கி வச்சுருவேன். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா கிச்சன் வந்துட்டு கொஞ்சம் பெருசாக இருக்கும். தாராளமாக நின்று வேலை பார்க்குற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த வீட்டில் வந்துட்டு ஒரு ரெண்டு பேர் தான் நிற்க முடியும் கிச்சனுக்குள்ளே. கொஞ்சம் சின்ன கிச்சன் தான். நான் வந்துட்டு கிச்சன் சின்னதாக இருந்தனால தான் அந்த வீடவே மெயினாக வந்துட்டு நான் அவங்க வந்து ரெண்ட்டுக்கு பிடிச்சது. ஏன்னா வந்துட்டு நம்மளுக்கு கிச்சன் எந்த அளவுக்கு பெருசாக இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு வேலை அதிகமாக இருக்கும். இதே சின்ன கிச்சன்னா நம்மளுக்கு வந்துட்டு வேலை சீக்கிரமாக முடிஞ்சிடும், பராமரிக்கிறதுக்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ அதனாலேயே வந்துட்டு கிச்சன் எனக்கு சின்னதாக இருந்தனால ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இதுக்கு முன்னாடி கொஞ்சம் பெரிய கிச்சனில் புழங்கிட்டு அதுக்கப்புறமா சின்ன கிச்சனில் புழங்குறது கொஞ்சம் சிரமமாக தான் இருக்கும். இருந்தாலுமே அப்படியே வந்துட்டு நம்மளுக்கு தகுந்த மாதிரி வந்து மாறிக்கிறது நல்லது. இல்லாட்டா அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளை மாற்றிக்கிறது நல்லது.
பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி கொண்டு போய் வந்து வழக்கம் போல் மாடியில் வச்சிருவேன். அது நல்லா காஞ்சு தண்ணிலாம் வடிஞ்சு காலையில் வந்து பார்த்திங்கன்னா நல்லா காஞ்சு போயிருக்கும். அதை ம கொண்டு வந்து அடுக்கி வச்சிருவேன். ஆயிலில் வந்துட்டு காலையில் ஓப்பன் பண்ணிவிட்டு அப்படியே ஊற்றாமல் வச்சுட்டேன். சரி சம்படத்தில் எடுத்து வச்சுருவோம் அப்படின்ட்டு அந்த உப்பு ஜாடி வைக்கிற இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா எண்ணெய் பிசுக்காக இருந்துச்சு. கொஞ்சம் விம் ஜெல் லிக்விடு ஸ்ப்ரே பண்ணி தொடச்சி விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு காஞ்ச துணி வச்சு நல்லா தொடச்சி விட்டுருவேன். இந்த கிச்சனில் இருக்கிற கவுண்டர் டாப் பார்த்தீங்கன்னா ஒரு எல் ஷேப்பில் தான் இருக்கும். அதில் வந்துட்டு நம்ம வந்து நம்ம வச்சுக்கிற தகுந்த மாதிரி தான் நம்ம பாத்திரமுமே வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்துட்டு சின்ன கிச்சனாக இருந்துச்சுன்னா அதில் எந்த அளவுக்கு பாத்திரம் வைக்க முடியும், எந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த கிச்சனை நம்மளுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிற முடியுமோ அந்த மாதிரி அந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணிக்கிறேன். இப்போ வந்து மிக்சி வைக்கிற இடத்துலலாம் வந்துட்டு மிக்சி அதுக்கப்புறம் அந்த ஜார்லாம் அங்கே தான் வைப்பேன். ஆனால் வந்துட்டு எப்போ எடுத்து வச்சேன்னு எனக்கே தெரில. வேஸ்ட்டு கொஞ்சம் திங்ஸ்லாம் அங்கே இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே வந்துட்டு ஓரங்கட்டிட்டு அதுக்கப்புறமா வந்துட்டு மிக்சி ஜாரு மிக்சி எல்லாத்தையும் அந்தந்த இடத்துல எடுத்து வச்சுட்டேன். இட்லி துணியை வந்து துவைச்சி காய போட்டு இந்த மாதிரி ஒரு டப்பாவில் எடுத்து வச்சுருப்பேன். ஏன்னா வந்துட்டு நம்ம அவசரத்துக்கு தேடும்போது கிடைக்காது. செல்ஃப்லலாம் பார்த்தீங்கன்னா தூசு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. ஏன்னா எனக்கு வீடு வந்துட்டு கரெக்டாக ரோட்டு மேலே இருக்குது. வண்டி கிண்டி சரு சருன்னு போகிற டயத்தில் வந்து அந்த தூசி எல்லாமே பறந்து வந்து நல்லா தூசி பிடிச்சிக்கிறோம். அடுப்படியிலையும் சரி வீடு ஃபுல்லாமே அந்த மாதிரி தான். ஏன்னா ரோட்டு மேலே இருக்கிறது கொஞ்சம் சிரமம் தான் இல்லையா? அதனாலயே வீ இந்த வீடு வந்து நான் மாறி கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஆறு டு ஏழு மாதம் ஆக போகுது. அதனால தான் வீடியோ போட முடியல. கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ இதனாலே வீடியோ போட முடியல. இப்போ வந்துட்டு எனக்கு வீடியோ எடுக்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கிடச்சிது. அதனால் வந்துட்டு சரி இனிமேல் வந்து விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு தான் வீடியோ வந்து எடுத்து ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். இந்த செல்ஃபில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா மொதல் மளிகை சாமான் டப்பாலாம் வரிசையாக அடுக்கி வச்சுருந்தேன். அந்த டப்பா எல்லாத்தையுமே வந்துட்டு எடுத்து போ பெரும் ரொம்ப பெரிய பெரிய டப்பாவாக இருந்தது. அதனால அந்த டப்பாவெல்லாம் எடுத்து போட்டுட்டு மீஷோவில் வந்துட்டு ஒரு அந்த ரேக் மாதிரி வந்துட்டு வாங்கியிருந்தேன். இந்த ஸ்பைஸ் பாக்ஸ்லாம் வச்சு வைக்கிற மாதிரி அடுக்கி வைக்கிற மாட்டுக்கு வாங்கியிருந்தேன். அதை செவரில் அரைஞ்சு விட்டதுக்கப்புறம் அதில் வந்துட்டு சின்ன சின்ன டப்பா எல்லாத்தையுமே வச்சு யூஸ் பண்ணிக்கிறேன். அதனாலேயே எனக்கு இந்த செல்ஃப் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். கவரில் ஓப்பன் பண்ணது எல்லாமே அப்படி அப்படியே வச்சுட்டு டக்குன்னு நம்ம ஒரு அவசரமாக எடுக்கிறப்பே பார்த்தீங்கன்னா சிந்திடுது. அதனாலே வந்துட்டு அந்தந்த டப்பாவில் கொட்டி வச்சுட்டோம்னா எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஆயில் எல்லாத்தையுமே ஊற்றி வச்சுட்டு சீனி டப்பாவில் சீனியுமே கொட்டி வச்சுட்டேன். ஊரில் நம்ம இல்லாதனால, அதுவும் ஊரில் இல்லை, நம்ம ஒரு ரெண்டு நாளைக்கு வேலை பார்க்காம விட்டாலே கிச்சன் வந்து எந்த அளவுக்கு நாறி போகும் அப்படின்றது இது என்னோடய கிச்சன் வந்து ஒரு உதாரணம். வந்து நான் அடிக்கடி எப்பயுமே கிச்சனை வந்து தொடச்சி விடவும் க்ளீன் பண்ணிக்கிட்டுமே தான் இருப்பேன். அதுக்காக வந்துட்டு என் கிச்சனை எனி டைமும் வந்து நான் க்ளீனாகவே வச்சுருப்பேன் அப்படின்லாம் வந்துட்டு வீடியோக்காக பொய்யெல்லாம் சொல்ல முடியாது. எனக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு என் கிச்சனை வந்து நான் க்ளீனாக வச்சுருப்பேன். இந்த தடவை ஊருக்கு போயிட்டனால தான் என்னால் வந்துட்டு சுத்தமாக எந்த வேலையுமே பார்க்க முடியல. சரி பொறுமையாக பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு தான் வந்து ஒவ்வொரு வேலையாக பார்த்தேன். அடுப்பை ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா கழுவி விட்ற மாதிரி தான் இருந்தது. ஏன்னா அந்த அளவுக்கு வந்துட்டு டீ கரை குழம்பு அப்படின்ட்டு நிறையா வந்து அழுக்கு பிடிச்ச மாதிரி இருந்துச்சு. குப்பை அப்போ எல்லாத்தையுமே வந்துட்டு ஒரு கவர் கவரில் அள்ளி வச்சுட்டு கொஞ்சமாக வந்து அடுப்பு மேலே தண்ணி தெளித்து விட்டுட்டேன். ஏன்னா தேய்ச்சி கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும், போட்டு சுரண்டிக்கிட்டு இருக்க தேவையில்ல.
வெல்லமுமே பார்த்தீங்கன்னா ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுருப்பேன். அந்த வெல்லம் வைக்கிற டப்பாயுமே வந்துட்டு கையோடவே தொடச்சி எடுத்து வச்சுருவேன். நம்ம கிச்சனில் ஒரு வேலை பார்க்குறோம் அப்படின்டா எடுக்கிற டப்பா எல்லாத்தையுமே கையோடவே ஒரு சின்ன ஈர துணியோ இல்லை வந்துட்டு காஞ்ச துணியை வச்சு நல்லா தொடச்சிட்டு எடுத்து வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்துட்டு பார்க்குறதுக்கு நீட்டாக பளபளன்னு இருக்கும். அடுப்பு கீழே பார்த்தீங்கன்னா அவ்வளோவா அழுக்கு எதுவும் பிடிக்கல. ஏன்னா குழம்பு அந்த பால் இந்த மாட்டுக்கெல்லாம் எதுவுமே சிந்தலை. இருந்தாலுமே நம்ம வந்துட்டு சுத்தம் பண்ண ஆரம்பிச்சிட்டாலே வந்துட்டு எல்லாத்தையுமே க்ளீனாக சுத்தம் பண்ணி விட்டுறணும் இல்லையா? அதனாலே வந்துட்டு அடுப்பு வைக்கிற இடத்தையுமே வந்து நல்லா வந்து விம்ஜெல் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து அடுப்பையுமே கழுவி அங்கே எடுத்து வைப்பேன். எனக்கு வந்துட்டு கிச்சன் சின்னதாக இருக்கிறனால வேலை வந்து ஒவ்வொரு வேலையாக தான் பார்க்குற மாதிரி இருக்குது. ஒரு பக்கெட்டு ஃபுல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இங்கிட்டு இருக்கிற திங்ஸ் எல்லாம் எடுத்து இன்னொரு பக்கெட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த இடத்த சுத்தம் பண்ணுற மாதிரி இருக்குது. ஏன்னா ரொம்ப குட்டி கிச்சன் தான். எல்லாத்தையுமே கழுவிட்டு பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவுனதுக்கப்புறம் சிங்க்குமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்ஃபெக்சல் ஜெல்லு துணி துவைக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம்ல, அதுதான் ஊற்றி வந்து நல்லா தேய்ச்சி கழுவுறேன். அதை ஊற்றி தேய்ச்சி கழுவுறப்ப நல்லா வந்துட்டு அந்த சிங்கில் இருக்கிற கறை எல்லாமே சூப்பராக போகுது. நான் வந்துட்டு பெருசாக அந்த சொல்யூஷன் எதுவுமே வந்து ட்ரை பண்ணி பார்த்ததில்ல இது வரைக்கும். வீட்டில் என்ன லிக்விட் இருக்கோ, ஜெல் லிக்விடு, துணி துவைக்கிறது இந்த மாட்டுக்கு என்ன இருக்கோ அதை ஊற்றியே கழுவி விட்டுருவேன். நம்ம மெயினாக வந்துட்டு கரை பிடிக்காமல் க்ளீனாக இருக்குன்னு நினச்சாலே டெய்லி வந்துட்டு கழுவிட்டாலே அது நீட்டாக இருக்கும். ரொம்ப கரை பிடிக்க விட்டதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷனை தயாரித்து அதுக்கப்புறம் க்ளீன் பண்ண தேவையில்லை. நம்ம வந்துட்டு டெய்லி கழுவுறப்பயே அதையுமே தேய்ச்சி கழுவிட்டோம்னா பார்க்க நீட்டாக இருக்கும். எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு வீடை ஃபுல்லாமே மாப் போட்டு விட்றது தான். ஏன்னா வந்துட்டு வீட்டில் இருக்கிற நாஸ்குட்டி அவ்வளோ சேட்டை பண்ணி வச்சுருக்கு. அங்கிட்டிருந்து இங்கிட்டு இது பண்ணவும், இங்கிட்டிருந்து அங்கிட்டு ஓடவுமா நிறையா சேட்டை பண்ணி வச்சுருக்கு. அதனாலே வீடை ஃபுல்லாமே சுத்தமாக தொடச்சிட்டு அடுப்பெல்லாம் க்ளீன் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஹால்லையுமே வந்து ஃபுல்லாக மாப் போட்டு விட்டுட்டேன். ஏன்னா நைட்டு எப்பயுமே வந்து தூங்க போகிற டயத்தில் மாப் போட்டு விட்டுருவேன். அதனால கையோடவே வந்துட்டு ஹாலு ரூம்பு எல்லாத்துலேயும் மாப் போட்டு விட்டுட்டு வாசலில் வந்துட்டு கொஞ்சம் பெருக்கிற வேலை இருந்துச்சு. அதனால் வாசல்லையுமே வந்து பெருக்கி விட்டுருவேன். மாடி படிக்கு வந்துட்டு கண்டிப்பாக வந்து நைட் டைமில் வந்து ஒரு ஒரு குடம் தண்ணி வந்து ஊற்றி விட்டுருவேன். ஏன்னா வந்துட்டு அவ்வளோ தூசியாக இருக்கும். காலையில் கூட்டி விட்டுட்டோ இல்லை வந்து கழுவி விட்டுட்டு சாயந்தர டைமில் பார்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அவ்வளோ அவ்வளோ மண்ணாக இருக்கும். அதனாலேயே நைட் டைமில் வந்து தண்ணி ஊற்றி விட்டுருவேன் படியில். மிஷினில் போட்டு விட்ட துணி எல்லாமே வந்து நல்லா துவைச்சி காஞ்சிருந்தது. அது எல்லாத்தையுமே வந்து மாடியில் வந்து கொடியில் போட்டு விட்டுறது. இந்த மாட்டுக்கு வந்து மாடியில் சைடில் வந்துட்டு கொடி கட்டி விட்டுருக்கேன். இதில் தான் போடுவேன். நான் என்ன மாடி பக்கம் வந்தாலும் நாசுக்குட்டி பார்த்தீங்கன்னா என் கூடவே வந்து அது பாட்டுக்கு உட்காந்துக்கிறோம். நான் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறது அதுவும் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கும். என்ன தான் பண்ணுறாங்கன்னு தெரியல அப்படின்ட்டு. துணி எல்லாத்தையுமே வந்து காய போட்டுருவேன். இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் வந்துட்டு துணி எல்லாமே வந்து பகல் டைமில் தான் துவைச்சி போடுவேன். அது வெயில் காலமாக இருந்தாலும் சரி மழை காலமாக இருந்தாலும் சரி பகல் டயத்தில் தான் துவைச்சி போடுவேன். ஏன்னா வந்துட்டு மாடியில் கொண்டு போய் போடுறப்ப அங்கே வந்துட்டு மேலே சீட்டு போட்டிருப்பாங்க, அவ்வளோவா வெயில் அடிக்காது, நிழல் தான் இருக்கும். நிழலில் காயிறப்ப துணி வந்துட்டு அந்தளவுக்கு டேமேஜ் ஆகாது இல்லையா? ஆனால் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் உதிக்கிற அந்த வெயிலே இந்த வெயில் இந்த கொடி பக்கத்து நல்லா சுள்ளுன்னு அடிக்கும். அதனாலே நைட்டு துவைச்சி போட்டேன்னா காலையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு மணிக்கெலாம் நல்லா காஞ்சிருக்கும். அந்த அளவுக்கு வந்துட்டு வெயில் இந்த பக்கம் நல்லா அடிக்கும். அதனாலே நைட் டைம் இல்லைன்னா சாயந்தரம் துவைச்சி போட்டுருவேன். நைட்டில் இந்த மாட்டுக்கு எடுத்து காய போட்டுறது. பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி இப்படி தான் வந்துட்டு கொண்டு வந்து அடுக்கி வச்சுருப்பேன். அந்த எதிர் வெயிலில் நல்லா த தண்ணிலாம் வடிஞ்சு காஞ்சு போய் கிடக்கும். துணி எல்லாத்தையுமே இந்த மாதிரி காய போட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் நேரம் மாடியில் அப்படியே வந்து உட்காந்துருப்பேன். வேலையெல்லாம் முடிச்சுட்டு. ஏன்னா நம்ம வந்துட்டு கொஞ்சம் ஒரே டைமில் எல்லா வேலையும் பார்க்க முடியாது இல்லையா, கொஞ்சம் கொஞ்சமாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் பார்க்குற மாதிரி இருக்கும். நான் வந்துட்டு அப்படியே துணியெலாம் காய போட்டுட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நாஸ் வந்துட்டு நான் எங்கெங்கே போகிறேனோ அங்கங்கே வந்து அது பாட்டுக்கு விளாண்டுக்கிட்டே இருக்கும். இல்லாட்டினா வந்துட்டு பால் கேட்டு கத்திக்கிட்டே இருக்கும். அது கொஞ்சம் பால் ஊற்றி வச்சுட்டோன்னா அது பாட்டுக்கு வந்து குடிச்சிட்டு அது பாட்டுக்கு படுத்திருக்கும். கொஞ்ச நேரம் அப்படியே வந்து உட்காந்துட்டு வேடிக்கை பார்த்துக்கிட்டே இருந்தேன். பிள்ளைங்களுக்கு வந்துட்டு சாப்பாடு ரெடி பண்ணி கொடுக்கலாம் அப்படின்ட்டு நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் இவங்க வந்துட்டு கடையில் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி நம்மளுக்கு ஒரு வேலை மிச்சம் அப்படின்ட்டு கடையில் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நாங்கள் எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டே இருந்தோம். சாப்பிட்டுக்கிட்டு இருக்கையிலே பார்த்தீங்கன்னா நாஸ்குட்டி பார்க்குது, இவங்க துவைச்சி போடுறாங்க, பாத்திரம் கழுவி எடுத்து வைக்கிறாங்க, அதுக்கடுத்து சாப்பிட்றாங்க, என்னதான் நடக்குதுன்னு தெரியல அப்படின்ட்டு. அப்புறம் அதுக்கும் கொஞ்சம் பாலை ஊற்றி வச்சுட்டு சாப்பிட்டதுக்கப்புறம் சேர்ந்து அந்த பாத்திரத்தில் இருக்கிற வேஸ்ட் எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணிவிட்டு திருப்பி அந்த பாத்திரத்தையும் எல்லாத்தையுமே கழுவி எடுத்து வச்சுட்டேன். ஏன்னா எனக்கு இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா கிச்சன் ஃபுல்லாமே பாத்திரம், ஒரு டம்ளர் கூட வைக்கிறதுக்கு இடம் இல்லாத அளவுக்கு அந்த அளவுக்கு நிறையா பாத்திரம் இருந்தது. அதை பார்க்கவுமே எனக்கு கொஞ்சம் டென்ஷன் ஆயிடுச்சு, இவ்வளோ பாத்திரத்தை எப்படி கழுவி எடுக்க போகிறோம்னு தெரியல. ஆனால் வந்துட்டு எனக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா அந்த சோப்பு நுரையோட தேய்ச்சி கழுவுறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும். கேட்குறதுக்கு கொஞ்சம் காமெடியாக தான் இருக்கும். இருந்தாலுமே ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு இது இன்ட்ரெஸ்ட் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் எனக்கு பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப பிடிக்கும். எந்த சலிப்பும் இல்லாமல் எவ்வளோ பாத்திரமாக இருந்தாலும் கழுவி எடுத்து கவுத்தி வச்சுருவேன். அது மாதிரி தான் இன்றைக்கி வந்துட்டு எல்லா பாத்திரத்தையும் கழுவி எடுத்து வெயிலில் நல்லா காய வச்சு அந்தந்த இடத்துல எடுத்து வச்சாச்சு. இப்போ சாப்பிட்ட பாத்திரத்தையும் கழுவி கையோடு எடுத்து வச்சுட்டேன். காலையில் கிச்சனுக்குள்ளே வர்றப்ப பார்க்குறதுக்கு கொஞ்சம் நம்மளுக்கு மனசுக்கு நிம்மதியாக இருக்கும், வேலை பார்க்குறதுக்குமே இன்ட்ரெஸ்ட் வரும். எல்லாத்தையுமே முடிச்சதுக்கப்புறம் வந்துட்டு வழக்கம் போல் வரட்டி போடுறதுக்கு அடுப்பில் வந்து தண்ணி வச்சுருந்தேன். கொதிச்சதுமே வந்து டீ தூளை போட்டு விட்டுட்டேன். அது பாட்டுக்கு கொதிச்சுக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. காலையில் வந்துட்டு இவங்களுக்கு வீட்டில் வந்து ஒரு மருந்து வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கேன். கொஞ்சம் ஹெல்த் இஷ்யூ அப்படின்றனால அதுக்கு வந்துட்டு தயிரில் தான் அந்த மருந்து மோரில் கலந்து கொடுக்கணும். அதனால் டெய்லி வந்து உர ஊற்றி வச்சுருவேன் வீட்டில். மோர் வந்து காலையில் கலக்கி அதில் மருந்து கொடுக்குற மாதிரி உரையை ஊற்றி வச்சுட்டு கையோட காலையில் வந்து பார்த்திங்கன்னா ரேஷனுக்கு போயிருந்தோம். ரேஷனில் வந்துட்டு சீனி பருப்பு போடுறதா சொல்லி சொன்னாங்க. அதனால் ரேஷனுக்கு போயிட்டு கையோடு அங்கே வந்துட்டு ஒன்று ரெண்டு ஜாமான் வீட்டில் இல்லாமல் இருந்துச்சு சமைக்கிறதுக்கு. அதாவது இந்த மல்லி புதினா, அதுக்கப்புறம் இஞ்சி, எலுமிச்சம்பழம் அப்படின்னு ஒரு தே முக்கியம் தேவைப்படுற ஜாமான் மட்டும் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்துட்டு மல்லி புதினாலாம் வாங்கினேன்னா இந்த மாதிரி பாக்ஸில் வந்துட்டு ஆஞ்சு வச்சுருவேன்.
ஒவ்வொரு ப ஒரு நாலு ட்ரே இருக்கும். அதில் ஒவ்வொன்றுலேயும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கருவேப்பிலை, மல்லி, அதுக்கப்புறம் புதினா, அதுக்கப்புறம் பச்சை மிளகாலாம் அந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு அதிலே போட்டு வச்சுருவேன். நான் வந்துட்டு கழுவிட்டு தான் வைப்பேன்லாம் சொல்ல மாட்டேன். கழுவு கழுவாமல் அப்படியே வந்துட்டு ஆஞ்சு வச்சுருவேன். ஏன்னா நம்ம கழுவிட்டு அந்த ஈரப்பதத்தோடய தூக்கி ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா நம்மளுக்கு ரெண்டு நாள் கூட அந்த மல்லி புதினா தாக்கு பிடிக்காது, சீக்கிரமாகவே அழுகி போயிடும். நம்ம இந்த மாதிரி வாங்கிட்டு வந்து ஆஞ்சு வச்சுட்டு யூஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி கழுவிட்டு யூஸ் பண்ணோம்னா நல்லாயிருக்கும். எல்லாத்தையுமே ஆஞ்சு வச்சதுக்கப்புறம் காலையில் வந்துட்டு இந்த ஒரு பழம் முட்டாய் மாதிரி இருந்துச்சு. சரி அது வாங்கி சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லி ஒரு பாக்கெட் வாங்கியிருந்தேன் வரும்போது. அதை வந்து ஒன்று வாயில் எடுத்து போட்டு பார்த்தே ரொம்ப புளிப்பாக நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஃபைனலாக எல்லா வேலையுமே முடிச்சதுக்கப்புறம் பிள்ளைங்களுக்கு வந்து பாய் விரித்து விட்டுருவேன் அவங்க வந்து படுக்கிறதுக்கு. அதனால் பாயை ஹாலில் விரித்து விட்டுட்டு டீயுமே ஒரு பக்கத்து ரெடி ஆயிடுச்சு. டீயை போட்டுக்கிட்டு அப்படியே மாடி பக்கத்து கொஞ்சம் நேரம் வந்து உட்காந்து டீயை குடிச்சிக்கிட்டு இருப்பேன். நம்ம வீட்டில் நமக்கான ஒரு இடம் இருக்கும் ரிலாக்ஸாக ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு. அப்படி இல்லாட்டினா வந்துட்டு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கணும்னா இந்த இடத்துல போய் உட்காந்தோம்னா நம்மளுக்கு கொஞ்சம் மனசு நிம்மதியாக இருக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி தான் எனக்கும் இந்த வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் மாடி இருக்கிறனால அங்கே ஒரு சேரை போட்டு அங்கனே போய் உட்காந்துக்கிறது. அதுக்காக எல்லா நேரமும் அங்கனே போய் உட்கார முடியாது இல்லையா? இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக வேலை பார்த்துட்டு ரெஸ்ட் எடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்ப அங்கே போய் உட்காந்துக்கிறது. நல்லா நிலா வெளிச்சத்தில் அப்படி போய் ரிலாக்ஸாக உட்காந்துக்கிறது. யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா வந்துட்டு எனக்கு இந்த இதுக்கு முன்னாடி இருந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்குள்ளேயே தான் இருக்கணும். வீ வீடு, ஹாலு, ரூம்பு, கிச்சன் இப்படியே தான் பொழுது போகும். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் ரிலாக்ஸாக வேலை பார்க்குறதுக்கு ஈஸியாகவும், இந்த மாதிரி மாடியில் வந்து கொஞ்சம் நேரம் உட்கார்றதுக்கும் பிள்ளைங்க விளாட்றதுக்கும் அப்படிமா வந்து கொஞ்சம் பொழுது போகிற மாதிரி இருக்குது. நான் பாத்திரம் எல்லாத்தையுமே கழுவி வச்சுட்டேன். நல்லா தண்ணி வடிஞ்சிரும். காலையில் தான் வந்து எடுத்து அடுக்கி வைப்பேன். பார்த்தீங்கனாலே தெரியும் எந்த அளவுக்கு நிலா வெளிச்சத்தோடு எப்படி சூப்பராக இருக்குது அப்படின்றத. நான் வந்துட்டு டீயை குடிச்சிட்டு கொஞ்சம் நேரம் உட்காந்துருந்தேன். என் பொண்ணுக்கு வந்துட்டு நான் இல்லாமல் தூங்கவே மாட்டேன். அதனாலே வந்து பார்த்திங்கன்னா மாடியில் உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு எந்திரிச்சு ஓடியாந்துட்டேன். நாசுமே வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணை கொஞ்சம் நேரம் கூட சும்மா உட்கார விடாது. அது எப்படி விளாண்டுக்கிட்டு இருக்காளோ அதே மாட்டுக்கு அதுவும் சேர்ந்து விளாடும். விளாண்டுக்கிட்டு இருக்கையிலே வந்து பார்த்திங்கன்னா சரி தூங்க போவோன்னு பார்த்தா நமக்கு தான் எங்கள் ஏதாச்சும் ஒரு வேலை எங்கிட்டாச்சும் இருந்து வந்துருமே அப்படின்ற மாதிரி துணி வந்து மொதல் நாள் துவைச்சி போட்டது நிறையா இருந்தது. ஊருக்கு போயிட்டு வந்துட்டு துணி துவைச்சி போட்டிருந்தது. அதை எல்லாத்தையுமே கையோடவே மடித்து வச்சுருவோம். இவ்வளோ வேலை பார்த்துட்டோம் இதையும் பார்த்து வச்சுருவோம் அப்படின்ட்டு துணி எல்லாத்தையுமே மடித்து வச்சுட்டேன். என் பையன் வந்துட்டு ஹோம்ஒர்க் கொஞ்சம் நிறையா இருக்குன்னு சொல்லிட்டு ஹோம்ஒர்க் செஞ்சுக்கிட்டு இருந்தான். ஸோ நைட்டு வந்துட்டு இப்படி தான் இருந்துச்சு. வீடியோ எப்படி இருந்துச்சுன்றதை கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் லாங் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.